Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலும் எண்ணில் நல்ல கதைக்கு அது பார்வச்சி. அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு வாஸ்து. ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சென்னை பகுதியில், பிராட்வே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு, மின்ட் ஸ்ட்ரீட்லன்னு நம்ம சொல்லலாம். அந்த வீட்டை ஒரு வாஸ்து ஆராய்ச்சிக்காக நான் செல்கின்றேன். அப்படி செல்கின்ற பொழுது ஒரு கர்மா தான் ஒரு ஒரு சில இல்லங்களில் நம்முடைய நேரமும் கர்மாவும் இணைந்த அமைப்பில் தான் நமக்கு வீடு கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அப்போ அந்த கர்மாவை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த கர்மாவிலிருந்து நூறு சதவீதம் நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். இது கொடுப்பது என்பது ஒரு தொழிலை ஒருவருக்கு கொடுப்பது, நமது அறிவை ஒருவருக்கு கொடுப்பது, விருப்பு வெறுப்பின்றி பணத்தை கொடுப்பது, விருப்பு வெறுப்பின்றி நம்முடைய உழைப்பு கொடுப்பது, எதுவாக வேண்டாலும் நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒருவருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு சொன்னால் அந்த தேவைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கர்மாவிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு வீடு, அப்பார்ட்மெண்ட் வீடு, இரண்டு வீடுகள் இரண்டு வீடுகள். இது வெஸ்ட், இது நார்த், இது சவுத், ஈஸ்ட், இது சாலை, இது சாலை. இதுதான் மின்ட் ஸ்ட்ரீட், சென்னையில் கூடிய தங்கச்சாலைன்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப நாள் நல்லா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்னை அழைக்கிறாங்க. அழைக்கிற பொழுது இந்த பகுதியில், நார்த்து பகுதியில் வீடே வராமல் இருந்தது. ஒரு பத்து இருபது வருடங்கள் வீடு வராமல் இருந்த வீடு இந்த இடத்துல ஒட்டிய அமைப்பில் ஒரு வீடு வந்து விடுகிறது. அப்போது வடக்கு அடைபடுக்கிற ஒரு அடைபடுக்கிற ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. இப்போ வடக்கு என்பது பெண்ணிற்கும், தெற்கு என்பது பெண்ணிற்கும், கிழக்கு மேற்கு என்பது ஆணிற்குமாக வாஸ்து நிலையை பார்க்கப்படும் பொழுது வடக்கு என்பது பிரதானமாக முதல் குழந்தைக்கும், ஆண் குழந்தையால் இருந்தாலும் கூட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அந்த முதல் குழந்தைக்கு அந்த வடக்கு திசை பேசும். அந்த வகையில் வடக்கு திசை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி முதல் குழந்தை. இப்போ வடக்கு திசை தெற்கிலும் இதுவரையிலும் காலியாக இருக்கிறது, இதுவரையிலும் காலியாக தான் இருக்குது. அப்போ ஏற்கனவே வடக்கு தெற்கு காலியாக இருக்கின்ற பொழுது அது சமம் என்கிற ஒரு விஷயத்தை வாஸ்து வழியே கொடுத்தது. இந்த கட்டிடம் வடக்கு பகுதியில் வந்த பிறகு அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு சூழ்நிலை, பணம் சார்ந்த நிகழ்வில், உடல் சார்ந்த நிகழ்வில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். நான் இந்த இடத்திற்கு சென்ற பிறகு நான் சொன்னேன், இந்த வடக்கு எப்பொழுதோ ஒரு கட்டிடம் வந்ததோ உங்களுக்கு மருந்துக்காவது ஒரு இரண்டு அடிகள் நாள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இதில் இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். கிழக்கு மூடப்பட்ட வீடாக இருக்குது, வீ கிழக்கு வேற ஒரு வீடு இருக்கிறது. அப்போ ஆணோட நிலை என்பது, அவர் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்தை விட்டு அவர் வரமாட்டார். அதே சமயம் அந்த நிறுவனம் மிக குறைந்த ஒரு சம்பளத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலை, கர்மாவின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்ம இந்த வேலையை விட்டால் நம்ம எந்த வேலைக்கு செல்வோம், நமக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாதே அப்படிங்கிற ஒரு தனது மனது மூடப்பட்ட மனநிலையில், நம்மளுடைய அறிவு மூடப்பட்ட, தன்னுடைய புத்தியை மூடப்பட்ட மனநிலையில் தான் இந்த கிழக்கு மூடப்பட்ட வீடுகளை வசிக்கக்கூடிய மக்கள் வசிப்பார்கள். இதை தவிர வேறு உலகம் நமக்கு இருக்காது அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டுமே அவர்களுக்கு எந்த நேரமும் ஓடிக்கொண்டிருக்கும். யார் சொன்னாலும் வார்த்தைகளை கேட்க மாட்டார்கள். வேறொரு நிறுவனம் இருக்கிறது, நீங்கள் வாருங்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த இடத்துல அவர் நகர மாட்டார். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பிகாம் படிச்சுட்டு ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு போகிறார் அப்படின்னு சொன்னால், அதே பிகாம் துறையில் சென்னையில் வந்து முதல் பிரதானமாக இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள் தான். இப்போ எக்ஸ்போர்ட் சார்ந்த நிறுவனங்களில் அவர் ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஆனால் அவர் செல்ல மாட்டார்கள். வேறொரு வேலையில், வேறொரு கணக்கு சார்ந்த ஒரு வேலையில் இருந்து கொண்டு இருப்பார்கள். அப்போது இதற்கு காரணம் அவருடைய உடல், அதாவது ஆண்களோட உழைப்பை சாப்பிடுகிற வீடாக இந்த வீடு இருக்கும். ஒரு காலத்தை ஒரு காலகட்டம் வரையிலும் வடக்கு திறந்து இருந்ததுனால ஓரளவுக்கு அவங்க வந்து சமாளித்தாங்க. அதற்கு பிறகு சமாளிக்க முடியல. எப்பொழுது இந்த கட்டடம், வடக்கு கட்டிடம் உங்களோட கட்டிடத்தோடு இணையாக வந்ததோ அப்போ அப்போலேருந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் தான். நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்கள், இந்த வீட்டை வாடகைக்கு, சொந்த வீடாக இருக்கின்ற பட்சத்தில் இதை வாடகைக்கு கொடுத்து விட்டு வேறொரு வீட்டிற்கு நீங்கள் சென்று விடுங்கள் என்கிற ஒரு ஆலோசனையை சொல்லிவிட்டு வந்தேன். ஆக ஒரு இல்லத்திற்கு அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு வடக்கும் கிழக்கும் பிரதானம். வடக்கும் கிழக்கும் சரியாக இருந்தால் மட்டுமே ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் வசிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.